அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, சூனிய ஹதீஸ் விமர்சனங்களும் விளக்கங்களும் என்கிற தலைப்பின் கீழே தொடர்ச்சியாக நாம் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அதில் கடைசியாக சூனிய ஹதீஸில் வரக்கூடிய அறிவிப்பாளர் மீது விமர்சனம் இருக்கிறதா, அந்த விமர்சனம் உண்மையானதா என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். அதற்கு பின்னால் அன்பார்ந்தவர்களே, இந்த சூனிய ஹதீஸை பொறுத்தவரையில் இவர்கள் சூனியம் என்பது கிடையாது, அது பொய், அதற்கு எந்த ஒரு தாக்கமுமே கிடையாது என்பதை போல வசனம் சொல்கிறது என்று ஒரு வசனத்தை கொண்டு வந்து அதை ஆதாரமாக காட்டி, இப்போ சூனியம் தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தாக்கம் ஏற்பட்டது என்று நாம் நம்பினால் அது வசனத்திற்கு நேர் எதிரானது என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதற்கான விளக்கத்தை நாம் வசனத்தின் மூலமாகவே பார்க்கிறோம். இப்போ ஒரு வசனத்தை வந்து என்ன செய்யுது, தங்களுடைய கருத்துக்கு சோதுவாக வளைத்து விட்டு அது சம்பந்தமாக வரக்கூடிய மற்ற வசனங்களை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க இருட்டடிப்பு செய்கிறாங்க. மக்களுக்கு வந்து அதை வந்து சொல்கிறது கிடையாது. நம்ம குர்ஆனில் பார்க்கும் பொழுது சூனியத்திற்கு வந்து அறவே தாக்கமே இல்லையா, தாக்கம் இல்லை என்று தான் குர்ஆன் சொல்லுதா? இவங்க என்ன வசனத்தை ஆதாரமாக காட்டுறாங்கன்னு சொன்னால், அதாவது ஐ ஐம்பத்தி ரெண்டாம் வச அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனம். அவங்க சொல்லக்கூடிய வாசகம் என்ன, அல்லாஹ் குர்ஆனில் வந்து நரகத்தை வந்து மறுமையில் மக்களுக்கு காண்பித்து அல்லாஹ் கேட்பான், அஃப சிஹுருன் ஹாதா, இது வந்து சூனியமா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அம் அன்தும் லா துப்சிரும், நீங்கள் இதை கண்கூடா பார்க்கவில்லையா அல்லான்னு கேட்குறான். அப்போ அல்லாஹ் என்னத்தை கேட்குறான், அதாவது இது சூனியம் கிடையாது, சூனியத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தோற்றம் கிடையாது, இது உண்மையான நரகம், அதை நீங்கள் பார்க்கலையா அல்லாஹ் கேட்குறான். அப்போ சூனியத்தால் நரகத்தை போல ஒரு பெரிய ஒரு காட்சியை காட்ட முடியும், அந்த தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதைத்தான் வசனம் சொல்லுது. அப்படிலாம் சூனியத்துக்கு காட்ட முடியாது என்று எங்கேயுமே சொல்லலை. சூனியத்துக்கு அந்த வ தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்றோ அது பொய் என்றோ வசனத்தில் ஒரு வார்த்தையை ஹதீஸில் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்போ வசனத்தில் அல்ல என்ன சொல்கிறான், சூனியத்தை போல சூனியத்தால் காட்டப்பட்டதாக நீங்கள் கருத வேண்டாம், இது உண்மையான வந்து நரகன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ வசனம் என்ன சொல்லுது தெளிவாக, இந்த வசனமுமே சூனியத்தால் நரகத்தை போல ஒரு காட்சி ஏற்படுத்தி காட்ட முடியும் அப்படி வசனம் சொல்லுது. அப்போ சூனியத்துக்கு ஒரு தாக்கம் இருக்குது என்பது தான் இந்த வசனம் சொல்லுது. மேலும் நீங்கள் வந்து பாருங்கள், அல்லாஹ் குர்ஆனில் வந்து சொல்கிறான், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து சம்பவத்தில் அந்த சூனியக்காரங்க வந்து என்ன செஞ்சாங்க, கைத்தறியை போட்டாங்க. அப்போ அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஏழாம் அத்தியாயம் நூற்றி பதினாறாம் வசனம், சஹரு அயுனன் நாசி, மக்களுடைய கண்களுக்கு சூனியத்தை செய்தார்கள், வஸ்தர்ஹபூஹும், அவர்களை பயமுறுத்தினார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து வந்து பாருங்கள், வஜாஉ பிசிஹரின் அதீம், அவர்கள் பெரிய மகத்தான ஒரு சூனியத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்போ கண்களுக்கு வந்து பாம்பை, அதாவது கைத்தறியை பாம்பாக மாற்றி அதை பாம்பாக காட்டினாங்க, அவங்களுக்கு அச்சமூட்டினார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். தெளிவாக அல்லாஹ் வசனத்தை சொல்கிறான். அதாவது அது வந்து ஹையத்துன் தஸ்ஆ, விரைந்து ஓடக்கூடிய பாம்பாக, அல்லாஹ் பாம்புன்னு தான் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், விரைந்து ஓடக்கூடிய பாம்பாக அவங்களுக்கு காட்சி அளித்தது, அதை கொண்டு அவங்க மக்களுக்கு பயமுறுத்தினார்கள் அப்படின்னு அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். அப்போ இந்த சூனியத்துக்கு தாக்கமே இல்லை, பாதிப்பு ஏற்படுத்த முடியாதுன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி சொல்ல தேவையில்லை. மகத்தான பெரிய சூனியத்தை கொண்டு வந்தாங்க, மக்களுடைய கண்களுக்கு வந்து க சூனியம் செய்தார்கள், அதை கொண்டு அவர்களுக்கு அச்சமூட்டினார்கள், பயமுறுத்தினார்கள் அல்லாஹ் சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் உட்பட என்ன பண்ணாங்க, அங்கே பயந்தாங்கன்னு பார்க்குறோம். அப்போ அப்படியான ஒரு தாக்கத்தை அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனத்தை என்ன சொல்லுவாங்க, இது வந்து மேஜிக்கு. மேஜிக்கு தான் இப்படி என்ன செய்யும், அதாவது ஒரு பொருளை இருப்பதை போல் காட்டும், ஆனால் அது இருக்காது என்று சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இது மேஜிக்கு கிடையாது, மேஜிக்கை விட ஒரு கூடிய ஒரு தாக்கம். ஏன்னு சொன்னால் மேஜிக்கு செய்யக்கூடிய நபர் வந்து உண்மையிலே அவர் வந்து பொய்யா தான் காட்டுறாரு, இல்லாத ஒன்று இருப்பதை போல் காட்டுவார், இது உண்மை கிடையாது என்று மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ மேஜிக்குக்காரன்ட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து போட்டிக்கு போவாங்களா? அவன் தான் பொய் செய்கிறான்னு மக்களுக்கு தெரியுமே, பொய்யா தான் காட்டுறான்னு எல்லாத்துக்கும் தெரியும். யாராவது மேஜிக்காரன் நான் செய்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி ஏதாவது போட்டிக்கு கூப்பிடுவானா, அது சாத்தியப்படும். அப்போ மேஜிக்கு நாங்கள் இல்லை, மேஜிக்காக வைக்க முடியாது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சூனியத்தை, அதாவது மேஜிக்காரன்ட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்டிக்கு போனாங்கன்னா அப்போ மூசா நபியுடைய அந்த தராதரம் எப்படி என்ன ஆகுது? அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அற்புதத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கொண்டு போகிறாங்க. அது சாதாரண மேஜிக்காரனாக இருந்தால் அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கொண்டு தான் நிகழ்த்தப்பட்டு அதுக்கப்புறம் பயந்து ஓடி அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லி அதுக்கு பிறகு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அதை உண்மைன்னு அறிந்து கொண்டாங்களா? அப்போ மேஜிக்கு நம்ம வைக்க முடியாது. அப்போ வந்து அது வந்து மேஜிக்கை விட கூடுதலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அறிஞர் பெருமக்கள் வந்து சூனியத்தை வந்து மூன்றாக பிரிப்பாங்க. மூன்றில் ஒன்று ஒன்று வந்து ஹக்கீக், அதான் சூனியத்தில் வந்து முதலாவது யதார்த்தமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது அப்படின்ட்டு. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது யதார்த்தமாக அவங்களுக்கு மனைவிட்ட சேராமல் இருந்தாங்களா இல்லையா, அப்போ யதார்த்தமாகவே அவங்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டது அப்படிங்கிற அந்த வார்த்தை அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அப்போ அது யதார்த்தமாக ஹக்கீக, சூனியத்தில் வந்து ஹக்கீகத்து யதார்த்தமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வகையாக சொல்லுவாங்க தஹீல். தஹீல்னா கண்களுக்கு மட்டும் அப்படி காட்டும், ஆனால் உண்மையில் அப்படி இருக்காது. கண்களுக்கு காட்டும், ஆனால் உண்மையாக அப்படி இருக்காது. அதைத்தான் அதில் தான் என்ன செய்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த ஃபிரௌனுக்கு வந்து கூட்டு வந்து சூனியக்கார கூட்டு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து கயிர்களை பாம்பாக காட்டி அதில் வந்து சொல்லுவாங்க தஹீல் வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்தலாம். யுஹைகல் இலைஹி மின் சிஹரிஹிம், அவங்களுடைய அந்த சிஹரின் மூலமாக அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு பாதிப்பை பிரமை ஏற்படுத்துகிறாங்க. அந்த பெருமை என்பது சாதாரணமான மேஜிக்கை போல இருக்காது. மூணாவது வகையாக சொல்லுவாங்க சிஹருன் மஜாசி, பொய்யான சிஹருன்னு சொல்லுவாங்க. சிஹருன்னு சொன்னாலே வந்து மறைவா மறைவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, கண்களுக்கு இல்லாத ஒன்று இருப்பதாக காட்டுவது என்கிற அடிப்படையில் தான் மேஜிக்கையும் செய்கிறாங்க சில அறிஞர்கள். மூணாவது தரத்தில் வைக்கிறாங்க, அது பொய்யான சிகருன்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து உண்மையான சிகர், ரசூலுல்லாஹ்வுக்கு நேரடியாக கனவி மனவ இல்லற வாழ்க்கையில் வந்து பிரச்சனை ஏற்பட்டது, அது நேரடியான சிகர், யதார்த்தமான சிகர். ரெண்டாவது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து கண்களை கொண்டு ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியது, கண்களுக்கு சூனியம் வைத்தது. அது வந்து சிகிர் தகையில், அது மிகப்பெரிய தங்களுக்கு கண்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு பிரமை. இப்போ அது வந்து மேஜிக்கு கிடையாது, அது உண்மையான சிகிர். மூணாவது ஒரு சிகர் சொல்லுவாங்க பொய்யான சிகிர், மஜாசி, அதாவது யதார்த்தத்துக்கு மாற்றமான மஜாசின்னு சொல்லுவாங்க மூன்றாவது. அந்த பொய்யான சிகர்னா என்ன? அதுதான் அதில் தான் அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, மேஜிக்கை சொல்கிறாங்க. மேஜிக் என்பது பொய்யான தோற்றத்தை காட்டும். அப்போ அந்த கண்களுக்கு இல்லாத ஒன்றை காட்டுவதனாக காட்டுவதன் மூலமாக ரெண்டாவது சொல்லப்பட்ட அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த சிகர் இருக்கா இல்லையா, சூனியம், கண்களுக்கு ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதே போல் இருப்பதன் காரணமாக இந்த மேஜிக்கை என்ன செய்கிறாங்க, மூணாவது இடத்துல வைக்கிறாங்க. ஆனால் அது மஜாசி, அது பொய்யான ஒரு சிகர்னு சொல்கிறாங்க, யதார்த்தத்துக்கு மாற்றமான ஒரு க சிகர்னு சொல்கிறாங்க. ஆனால் அறிஞர் பெருமக்கள் யாருமே என்ன செய்யலை, மேஜிக்கை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அந்த தகையில் ரெண்டாவது வகையில் உள்ளது மேஜிக்கு தான் யாரும் சொல்லலை. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்யப்பட்டது மேஜிக்கெல்லாம் கிடையாது, அது அதை விட ஒரு கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கூடுதலான ஒன்று. எனவே அறிஞர் பெருமக்கள் மூணாக பிரிக்கும் பொழுது ரெண்டாவது இடத்துல கண்களுக்கு வந்து ஒரு விதமான பிரமை ஏற்படுத்தக்கூடிய அந்த தகையில்ங்கிறத ரெண்டாவது இடத்துலையும், அதே போல் மூன்றாவது இடத்துல பொய்யான இந்த சூ சி அந்த மேஜிக்கையும் அவங்க பிரித்து வச்சாங்க. இதுக்கு நம்ம வசனத்தையும் நம்ம பார்க்கலாம். அதாவது சூ மேஜிக் என்பது சாதாரணமாக கண்களுக்கு காட்டக்கூடியது, ஆனால் சூனியம் என்பது மிகப்பெரிய அளவில் கண்களுக்கு வந்து சூனியமே வைப்பது, அது யதார்த்தமாக உண்மையாக நடக்கக்கூடிய ஒன்று. மேஜிக் என்பது பொய்யாக நடக்கக்கூடிய ஒன்று. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டையும் அறிஞர் பெருமக்கள் பிரிக்க காரணம் என்னென்னா, வசனமே என்ன செய்து தெளிவாக பிரித்து சொல்லுது. முதலாவது வகைக்கு என்ன ஆதாரம்? முதலாவது வகை வந்து யதார்த்தமாக சூனியம் ஏற்படுங்க என்ன ஆதாரம்? பக்கராவினுடைய நூற்றி ரெண்டாவது வசனம். அங்கே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லிட்டான். என்ன சொல்கிறான் அல்லாஹ்? சூனியத்தை கற்றுக்கொண்டாங்க, கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துவாங்க. ஒமாஹும் பி லாரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி அவர்களால் அதன் மூலம் தீங்கிழைக்க முடியாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் அங்கே தீங்கிழைக்கப்படும் தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அங்கே அதன் மூலம்ன்ற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. சூனியத்தை பற்றி தான் அல்லாஹ் பேசிட்டு வர்றான். அங்கேயுமே என்ன சொல்லுவாங்க, அது வந்து கணவன் மனைவி என்பது வேற ஒன்று, சூனியத்தை கற்றுக் கொடுக்கல, சூனியத்தை கற்றுக் கொடுத்ததாக வசனமே தெளிவாக சொல்லுது. அது நம்ம இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அது அந்த வசனத்தை பற்றி நம்ம தெளிவாக நம்ம பேசும்பொழுது பேசுவோம், சரிங்களா? அங்கே வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதன் மூலம்னா என்னது, சூனியத்தை கற்றுக் கொடுத்தாங்க சைத்தான்கள் அல்லது வந்து மலக்குமார்கள். அதுக்கு பின்னால் வந்து சூனியத்தை கற்றுக்கொண்டு கணவன் மனைவிக்கு மத்தியில் அதன் மூலம் அவர்கள் கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய நாட்டம் இன்றைய தவிர அதனால் பிரிவினை ஏற்படுத்த முடியாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான், தாக்கம் ஏற்படுத்த முடியாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் நாடுனா அதை கொண்டு தாக்கம் ஏற்படுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அது வந்து முதலாவது வகை, கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துறது, இல்லற வாழ்க்கையை விட்டு பிரிப்பது என்பது யதார்த்தமாக இல்லற வாழ்க்கையை விட்டும் தூரமாகுவாங்க, அது யதார்த்தமான பாதிப்பு, அதுக்கு அது ஆதாரம் முதலாவது வகைக்கு. ரெண்டாவது வகைக்கு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த சிறு அந்த கைத்தடியை பாம்பாக மாற்றியது அல்லாஹ் பாம்புனே சொல்கிறான், வளைந்து நெளிந்து ஓடக்கூடிய பாம்பாக தோற்றம் அளித்ததுன்னு சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கண்களுக்கு சூனியம் வைத்தது, அது ரெண்டாவது வகை, தகையில்ன வகை. மூன்றாவது வகை என்ன, அது பொய்யான மேஜிக்கு. இது வந்து இதுக்கு என்ன ஆதாரம்னு சொன்னால் வசனத்தை பாருங்கள், பதினைந்தாம் அத்தியாயத்தினுடைய பதினாலு மற்றும் பதினஞ்சு வசனத்தை பாருங்கள். இங்கே சூனியத்துக்கு தாக்கம் உண்டுன்னு சொல்லுது. அதே போல் வந்து சாதாரண மேஜிக் என்பது சாதாரணமாக மேஜிக்கில் வந்து கண்களை சாதாரணமாக மேலோட்டமாக வந்து கண்களை வந்து கண்களுக்கு ஒரு விதமான காட்சி அளிப்பது, ஒரு விதமாக கண்களுக்கு வந்து காட்டுவது, அது என்பது வேறு. அதே போல் சூனிய தாக்கம் என்பது வேறு என்று வசனம் தெளிவாக பிரிக்குது. அந்த வசனத்தை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வலோ ஃபத்தஹ்னா அலைஹிம் பாபம் மினஸ் ஸமா, வானத்தின் கதவுகளை இந்த காஃபிர்களுக்கு இசை இறைவனுடைய வசனங்களை மறுக்கக்கூடிய மக்களுக்கு திறந்து காமித்து அவங்கள ஃபவல்லு ஃபி யாருஜுன், அவங்கள வானத்தின் அந்த கதவை திறந்து மேலே ஏற்றி விட்டால் கூட அவங்க சொல்லுவாங்களாம், அதாவது சுக்கிரத் அபுசாருனா, எங்களுடைய கண்களுக்கு ஒரு விதமான மயக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு அல்லாஹ் முதலாவது சொல்கிறோம். என்ன சொல்கிறாங்க? சுக்கிரத் அப்சாருனா, எங்களுடைய கண்களுக்கு ஒரு விதமான காட்சி அளிக்கப்படுது, ஒரு விதமான மயக்கத்தை கண்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு முதலாவது சொல்கிறாங்க. ரெண்டாவது சொல்கிறாங்க பாருங்க, பல் இல்லை மாறாக. ஃபஸ்ட்டு சொன்னதை மறுக்கிறாங்க. சாதாரணமான கண்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய காட்சி அல்ல, சாதாரணமாக கண்களுக்கு வந்து கண்கள் மயக்கடிக்கப்படக்கூடிய தோற்றமாக இது இல்லை, பல் மாறாக அப்படின்னு மறுக்கிறாங்க. மறுத்துட்டு என்ன சொல்கிறாங்க? பல் நஹனு கௌமும் மஸ்ஹூருன், நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட கூட்டமாக ஆகிவிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாதாரணமாக கண்களுக்கு காட்டக்கூடிய காட்சி என்பது வேறு, அதைவிட அபரிவிதமான ஒரு தாக்கத்தை, கூடுதலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பது வேறு. எனவே தான் பிரித்து சொல்கிறாங்க. பெஸ்ட்டு என்ன சொன்னாங்க? கண்களுக்கு வந்து ஒரு விதமான மயக்கம் ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு பல் மாறாக இல்லை, மத மறுக்கிறாங்க. பல்ன வார்த்தை மாறாகன்னு சொன்னால் எதுக்கு சொல்லுவோம்? முந்தி உள்ளதை மறுத்துட்டு வேற ஒன்று சொல்கிறதுக்கு தான் என்ன செய்வோம், மாறாக அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மாறா இல்லை மாறாக கௌமும் மஸ்ஹூர், நாங்கள் வந்து சூனியம் வைக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கிறோம் அப்படின்னு வார்த்தையை அங்கே சொல்கிறாங்க. அப்போ சாதாரணமாக கண்களுக்கு மயக்கடிக்கப்படக்கூடியது என்பது வேறு, சூனியத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பது வேறு என்பதை தெளிவாக வசனம் பிரித்து சொல்லுது. எனவே தான் அறிஞர் பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, சாதாரணமாக மேஜிக் என்பது அதுவும் வந்து ஒரு விதமாக இல்லாத ஒன்றை காட்டுறதான், சூனியத்தினுடைய ஒரு தா தாக்கத்தை போல தான் அதுவும் இருக்கும். எனவே அது பொய்யான சூனியம் சொல்லி பிரிச்சுட்டாங்க. மூணாவது ரெண்டாவது பிரிச்சாங்களா இல்லையா, மூசா நபியுடைய க அந்த காலத்தில் கண்களுக்கு மூசா நபி உட்பட கண்களுக்கு வந்து ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான் அந்த வசனத்தில். அவங்க சொல்வ அந்த மக்கள் சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து சூனியம் செய்யப்பட்ட ம மக்கள் ஆகிட்டோன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சூனியத்தால் கண்களுக்கு காட்டக்கூடியது வந்து அபரிவிதமான தாக்கமாக இருக்கும், அது வந்து வேறு. அதாவது மேஜிக் மூலமாக சாதாரணமாக காட்டக்கூடிய தாக்கம் என்பது வேறு என்பது வசனமே என்ன சில பிரித்து தெளிவாக சொல்லுது. அப்போ இது போன்ற வசனம் என்ன சொல்லுது? சூனியத்துக்கு தாக்கம் உண்டுன்னு தான் சொல்லுது.
எங்கேயுமே என்ன சொல்ற வசனம் மறுக்கவே இல்லை. அதே போல தான் அல்லாஹ் மறுமையில கேட்குறான், கண்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, வானத்தை திறந்து ஏற்றி விட்டா கூட சூனியத்தால் அது வந்து எங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டது மக்கள் சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்கிறான். இது பொய்யாக இருந்தால் அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? இது பொய்யாக இருந்தால் அல்லாஹ் மறுத்து தானே பேசியிருப்பான். எங்கேயாவது மறுத்துருக்கிறானா? அது அந்த மக்கள் தான் சொன்னாங்கன்னு திருப்பி சொல்லலாம். ஆனால் மக்கள் சொன்னாங்க அல்லாஹ் சொல்கிறானா, அதை மறுத்து சொன்னானா, அல்லது அங்கே இருக்கக்கூடிய அந்த அதை உண்மைப்படுத்தும் விதமாக அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ் எங்கேயுமே மறுக்கலை, மாறாக உண்மையை தான் அல்லாஹ் படுத்துறான். இது வஜாஉ பிஸ்ஹரின் அதீம், மிகப்பெரிய மகத்தான சூனியத்தை கொண்டு வந்தாங்க, மக்கள் கண்களுக்கு அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க, அதை கொண்டு மக்களுக்கு அச்சம் ஊட்டினாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மூசா நபி உட்பட பயந்து போனாங்கன்னு சொல்கிறான். அப்போ சூனியம் என்பது உண்டு, சாதாரண மேஜிக்கு அது கிடையாது, பொய்யான மேஜிக்கு கிடையாது. பொய்யான மேஜிக்காக இருந்தால் மூசா நபி போய் என்ன செய்ய தேவையில்லை, அவன்கிட்ட போய் போட்டிக்கு போக தேவையில்லை. மேஜிக்காரன் வந்து பொய்யன் என்பது எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம். அப்போ இது வந்து சூனியம் என்பது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதைத்தான் வசனங்கள் சொல்கிறது. அறிஞர் பெருமக்கள் இது மூன்றாக பிரிப்பதற்கு காரணம் என்ன? வசனங்கள் தெளிவாக அப்படித்தான் நமக்கு பிரித்து சொல்லுது என்பதைத்தான் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. எனவே வந்து சூனியத்துக்கு தாக்கம் உண்டு என்பதைத்தான் வசனங்கள் சொல்கிறது, ஹதீஸும் சொல்கிறது. அப்போ இது வசனத்துக்கு முரணானது கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவங்க வைக்கக்கூடிய வாதங்கள் என்னென்ன? அதாவது பக்கராவினுடைய அந்த வசன வசனம் நூற்றி ரெண்டாம் வசனத்தில் வந்து சூனியத்தை பற்றி தான் சொல்லுதா, கணவன் மனைவிக்கு வந்து சூனியத்தை பற்றி தான் அல்லாஹ் பேசுகிறானா, அதை கூட தான் பாதிப்பு ஏற்படுத்த முடியும்னு அல்லாஹ் சொல்கிறானா, அதே போல் மற்ற மற்ற இந்தந்த வசனங்கள் எல்லாம் அந்த ஹதீஸுக்கு முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதையெல்லாம் சொல்ற சொல்கிறாங்களோ அதற்கான விளக்கங்களை இன்ஷா வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயங்களை நன்கு புரிந்து செயல்படக்கூடிய மக்களாகுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.